மிக்க சந்தோஷம் காந்தி தங்கம்மா, அருமை. ஆத்தா மணி எத்தனை மணி எத்தனை ஆத்தா மணி பத்து இருபதா மணி ஆத்தா? ஆமா ஆமா. சதீஷ் சகோதரி வணக்கம். சங்கரனை கூப்பிட்டுருக்காங்க. யாது முறை அருகில் சகோ நலமா கேஸ்மா சொல்லியிருக்காங்க. பாருங்க சிஎஸ் அண்ணா வணக்கம். வணக்கம் சகோதரி, வாருங்கள் அண்ணா. வணக்கம் அண்ணா. என் தாய் தமிழ் உடன் திருப்பே தங்கச்சி அம்மா தமிழ் என்பவன் வரவேற்கிறேன். வாருங்கள் யாது முறை அருங்கண்ணா. வணக்கம் அண்ணா. ஒன்பதாலைக்கு மிக்க சந்தோஷம் அண்ணா. நான் சொன்னது பழைய சாதம் தான். அப்படியா? கண்டிப்பா கண்டிப்பா. காந்தி மகனியம் சகோதரி வணக்கம். சங்கர்னே சொல்லியிருக்காங்க. ஆஹ் வணக்கம் சங்கர் சகோ சொல்லியிருக்காங்க. ரவி அண்ணா ஹாய் சென்னை வாங்க. வணக்கம் ஸ்டீபன் ஸ்டீபன்சன் வாருங்கள். வணக்கம். நல்லா இருக்கீங்களா? ம் நீங்க சென்னை தானா இல்லை தமிழ்நாட்டில் வேற எந்த ஊரு, எந்த ஏரியா? கே சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. சிஎஸ்என்னா யாது முறை யாரு கே சகோ சிஎஸ்என் கூப்பிட்டுருக்காங்க. தங்கச்சிமா வாருங்கள். குணாண்ணா வணக்கம். குணாண்ணா எப்படி அண்ணா இருக்க? நல்லா இருக்கியா? ஆ சாப்பிட்டியா? என் தாய் தமிழ் உறவை உடன் பிறப்பை பாசமில்லை கிராமத்து பூங்குயிலி கைல்வி நல்லா இருக்கே. சாப்பிட்டுட்டு என்ன பாப்பா நல்லா இருக்கா? சாப்பிட்டாச்சு. சிஎஸ் சகோ நேற்று நீங்கள் முதல் live வந்து கமெண்ட் பண்ணதுக்கு மகிழ்ச்சி சகோ அப்படின்னு கேஸ்மா சொல்லியிருக்காங்க. சங்கர் சகோ வணக்கம் சிஎஸ்என் சொல்லியிருக்காங்க. ஆசை திரும்பிறவனுக்கு நன்றி சொல்லி அன்பை திரும்புறவங்களுக்கு தமிழ் அன்பன் வணக்கம் அப்படின்னு யாது முறை அவருக்கு கேளுன அருமையா சொல்லியிருக்காங்க. சூப்பரா சொல்லியிருக்காங்க. என் தாய் தமிழ் உறவுடன் பிறப்பே பூமாதேவி தங்கச்சியம்மா நல்லா இருக்காங்க. மாமா பூமா எல்லாம் நல்லா இருக்காங்க. சிஎஸ் சகோ ஹீரோ வணக்கம் சங்கர் சொல்லியிருக்காங்க. ஹாய் அருணகிரி அண்ணா வணக்கம். ஒன்பதரை லைக் போட்டுவிட்டே. திருவண்ணாமலை அருணகிரி இரவு வணக்கம். அருணி சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டே அருணகிரி நான். நீங்க எப்படி என்ன இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நான் பாப்பா நல்லா மாமா சாப்பிட்டா சாப்பிட்டாச்சு. முருகேசன் தம்பி எல்லாம் சாப்பிட்டாச்சு. பாசமலர் நேரಕ್ಕೆ வருகை திருமுருகன் அனைவரும் தமிழ் நண்பன் வரவேற்கிறேன். யாது முறை நான் அருமை காந்தி மகளிர் சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. ஹாய் மாதவன் சகோ வணக்கம். ஹாய் அக்கா வாருங்கள் மாதவன் சகோ வணக்கம். நல்லா இருக்கீங்களா சாமி? சங்கர் சகோதரர் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் அப்படின்னு காந்தி தங்கம்மா சொல்லியிருக்காங்க. ஹர்னிமா சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? நான் வந்து ஸ்கூட்டர் வைக்க போனேன் என்னோட தங்கச்சி வீட்டுக்கு. அங்கே போயிட்டு ரச சாதமும் உருளைக்கிழங்கும் சாப்பிட்டுட்டு வந்துட்டேன். நம்ம வீட்டில் வந்து சாம்பார், காலையில் வச்ச சாம்பார், சாதம், ரவை உப்புமா, சே சாரி சேமியா உப்புமா.
நாம எந்த இடத்துலயும் சண்டை போடுறதை விட்டுட்டு கொஞ்சம் வெளியே போய் சண்டை போடலாமா? ஏன்னா
ஆஹ் சித்துக்குமாரண்ணா பூமாதேவி தங்கை இனிய இரவுலகம் சாப்பிட்டீங்களா தங்கை? நலமா? பொங்கல் தை நல்வாழ்த்துக்கள். அருமை சித்து அண்ணா கண்டிப்பா சொல்லிடுறேன். வணக்கம் பாசம். வாங்க கிஷோர் அண்ணா வணக்கம். வணக்கம் அண்ணா. அன்பு உறவுகளை இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் உறவுகள் அனைவரும் தமிழ் அன்பன் வரவேற்கிறேன் அப்படின்னு யாது முறை சொல்லியிருக்காங்க. குணா சகோ வணக்கம் சிஎஸ்என் சொல்லியிருக்காங்க. மாது ஹாய் அக்கா வாங்க மாது வணக்கம். மாது எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நேரலையில் உள்ள அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் அப்படின்னு ரவிமா சொல்லியிருக்காங்க. யார் யாரெல்லாம் வந்து மறைஞ்சிருந்து live பாக்குறீங்களோ எனக்கு கமெண்ட் கொடுங்க சரியா? ஆ?
அன்பு உறவுகளை மறக்காம லைக் போடுங்க. பாசமலர் பூங்குழலி சார்பாக அருமை அது முறை என்ன அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் தமிழர் திருநாள் தை திருநாள் வாழ்த்துக்கள். சூப்பர் சேகரனா உங்களுக்கும் வாழ்த்துக்கள் அண்ணா. முருகேச சகோ இரவு வணக்கம். சங்கரனே சொல்லியிருக்காங்க. சித்துக்குமார் சகோ வணக்கம். கேர்ஸ்மா சொல்லியிருக்காங்க. கேஎஸ்சி சகோதரி இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அன்புடன் காந்தி மகாலிங்கம். காந்தி தங்கம்மா ஹாய் அக்கா. குணசேகரன் சகோ வணக்கம். கேஎஸ்மா சொல்லியிருக்காங்க. ஹாய் வைரமண்ணா வணக்கம். இரவு வணக்கம். சாப்பிட்டாச்சவா? ஹாப்பி பொங்கல் நல்வாழ்த்துக்கள். வைரமண்ணா உங்களுக்கு ஹாப்பி பொங்கல் நல்வாழ்த்துக்கள் அண்ணா. ஆஹ் அண்ணாமலை சகோ இரவு வணக்கம். சங்கரனே சொல்லியிருக்காங்க. காந்தி மகாலிங்கம் சகோ வணக்கம். கேஎஸ்மா சொல்லியிருக்காங்க. ஹாய் செஞ்சி அண்ணா, பதினாலாவது லைக் போட்டு விட்டேன்பா. சரி செஞ்சி அண்ணா, எப்படி இருக்கீங்க செஞ்சி அண்ணா? இன்னைக்கு ஸ்கூலுக்கு போனீங்களா? ஆஹ் சி எஸ் சகோதரர் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அன்புடன் காந்தி மகாலிங்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காந்தி தங்கம்மா. ஆஹ் என்னைக்கு காசு கொடுத்துவி கொடுத்துவீங்களா? என்னைக்கு காசு கொடுத்து என்னைக்கா? இல்ல இல்ல, அது வந்து நானும் தானே கடைக்கு போயிருந்தேன். எனக்கு வாங்கின அது நான் வாங்கினது மொத்தமா அப்படியே போட்டுட்டேன். அது நான் வாங்கினது தான். குட்டிமா வணக்கம். நலமா வாருங்கள் சகோ வணக்கம். வணக்கம் லக்ஷ்மணன், நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க. ஹாய் ரவிக்குமார்மா வணக்கம். ஸ்மைலி ஃபேஸ் ரவிக்குமார் வாருங்கள் வணக்கம். ஆஹ் நீங்க உங்க பெரிய ஸ்மைலோட உங்க குடும்பத்தோட சந்தோஷமா பொங்கல் கொண்டாடுங்க. ஓகே ஓகே சரி ரவிமா, நீங்க எப்படி ரவிமா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? டியூட்டி போயிட்டு வந்தீங்களா? உங்க வீட்டுல யாரா இருக்காங்க சொல்லுங்க ரவிமா. கேர் சகோ இனிய இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா சகோ அப்படின்னு சித்துவனை கூப்பிட்டுருக்காங்க. என் என்ன இப்பதான் விடிந்ததா உங்களுக்கு? எப்பவும் ரெடியா ஒரு காரணத்தை வச்சிருப்பீங்க, சொல்லுங்க, அந்த கதையை கேட்கலாம். இன்னைக்கு நான் ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்ததுக்கு அப்புறம் வீடு தொடச்சு நான் மாடியில குடியிருக்கேன். அந்த படியெல்லாம் நான் தான் கழுவணும். அவங்க வந்துட்டு ஒரு போன ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி அவங்க கழுவுனாங்க, இந்த வாரம் நான் கழுவணும். அதெல்லாம் நான் கழுவிட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்திரம்லாம் விளக்கி வச்சுட்டு பப்பு பப்பா அப்படி இருக்கு கிஷோர் அண்ணா. இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். செஞ்சி அண்ணா வணக்கம். சங்கர் சகோ சொல்லியிருக்காங்க. குணாண்ணா ஹரி தங்கச்சி இனிய பொங்கல்.